Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரி அருகே நந்தியம்பாக்கத்தில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்த வீட்டுக்குள் புகுந்துள்ளதால் துர்நாற்றம் வீசுவதாகவும் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் நந்தியம்பாக்கம் ஊராட்சியில் கொங்கியம்மன் நகர் பகுதியில் வீடுகளுக்குள் மழை நீருடன் கழிவுநீர் கலந்துள்ளதால் வீடுகள் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. வீடுகளில் அட்டைப்பூச்சி, பாம்பு, பூரான் போன்ற கொடிய விஷ ஜந்துகள் உள்ளே உள்ளதால் அச்சத்துடன் குடியிருப்பு வாசிகள் தெரிவிக்கின்றனர். அத்தியாவசிய பொருட்கள் வாங்கக்கூட வெளியே செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவசர சிகிச்சைக்கு மருத்துவமனை செல்ல முடியாத அவலம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். மழைக்காலங்களுக்கு முன்பாகவே மழைநீர் வடிகால் கால்வாய்களை தூர்வாரியிருந்தால் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படாமல் இருக்கும் எனவும் தெரிவிக்கின்றனர். கடந்த ஆண்டு இதே போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று மின்கம்ப ஒயர்கள் அறுந்து விழுந்ததில் எருமை மாடுகள் மற்றும் மீன்கள் இறந்து கிடந்தது குறிப்பிடத்தக்கது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் மழைநீர் வடிகால் கால்வாய்களை தூர்வார வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
உட்பட்ட நந்தியம்பாக்கம் பஞ்சாயத்தில் கொங்கியம்மன் நகர் இது. நான் கடந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே எங்கள் அப்பா வீடு கட்டின்னு வந்தேன். நான் கடந்த இருபத்தி அஞ்சு வருஷமா இங்கே தான் இருக்கிறேன். பிறந்து வளர்ந்தது இங்கே தான். பிறக்கும் போது இருந்த தண்ணியோட இப்போ அதிகமாக இருக்கு. பல முறை அதிகாரிங்க கிட்ட சொல்லியும் இந்த ஊர் தலைவர் எத்தனை பேர் மாறினாலும் சரி, வார்டு மெம்பர் எல்லாருமே கவுன்சிலர் உட்பட்ட எம்எல்ஏ வரையும் மாறினாங்க. ஆனால் ஓட்டு கேட்கறதுக்கு கரெக்டாக வந்துடுறாங்க. ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் அந்த தண்ணியில் கூட வந்து ஓட்டு கேட்குறாங்க. தவிர இந்த தண்ணி வெளியே போகிறதுக்கே நிரந்தரமாக ஒரு வழி பண்ணி கொடுக்கல யாருமே. நாங்கள் பல முறை கோரிக்கை வச்சு யாருமே எதுவுமே செய்யல. எம்எல்ஏ வருவார் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, எம்பி வரமாட்டார். போன வருஷம் வந்தார், அது மெயின் ரோடோட போயிட்டாரு. எம்எல்ஏ இந்த வாட்டி வந்தார், மழை தண்ணி பார்க்குறேன்னு மெயின் ரோடோட போயிட்டாரு. ஆனால் உள்ள வந்து ஜனங்க எப்படி இருக்காங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நந்தியம்பாக்கம் மெயின் ரோடு ஏறினாங்கன்னா பட்டமந்திரில இருந்தா அப்படியே மீஞ்சூர் ரோடையா வெளியே போயிடுவாங்க. யார் இருந்தாலும் எந்த அதிகாரி இருந்தாலும். ஏஇ ஏஇக்கு ஃபோன் அடிச்சா மீஞ்சூர்ல பிடிஓ ஆஃபீஸில் தோ வரம்பா ஃபோன் அடிப்பாங்க. இங்கே செக்ரட்டரி கிட்ட போவோம், அதோட அவள் தான் முடிச்சுப்பாங்க. யாருமே வந்து களத்துல நின்று வேலை பார்க்க மாட்டாங்க. தண்ணி நிற்கிறதுனால வீட்டுக்குள்ள பாம்பு வருது. பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் அந்த சொறி சொரிப்பாயிடுச்சு, அலர்ஜி ஆகுது, ஸ்கின் அலர்ஜி ஆகுது. இருந்தாலும் நாங்கள் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட இது பண்ணோம், டெங்கு எல்லாம் பரவுதுன்னு சொல்லிட்டு. அவங்களும் எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. டெங்கு எதனா பரவிச்சுன்னா வந்து கொசு மருந்து அடிச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அவங்க கடமை அவங்க செஞ்சிருவாங்க. மீஞ்சூர் தண்ணி வந்து ஃபுல்லாக சேக்கடை தண்ணி எல்லாமே கலந்துட்டு அந்த ரயில்வே கால்வாய் வழியா வந்து ஃபுல்லாக இங்கே கொங்கியம்மன் நகரில் கலருது. இந்த கொங்கியம்மன் நகர் விட்டு தண்ணி வெளியே போக முடியல. கால்வாய் எந்த கால்வாயே இல்லை இங்கே. அந்த ரயில்வே வந்து சைடில் ட்ராக் போகிறதுக்கு விட்ட இடம் தான் வந்து கால்வாயான்னு எல்லாம் சொல்லின்னு இருக்காங்க. ஆனால் அது ரயில்வேயோட கால்வாயே கிடையாது. முதல்ல ஒரு வழி பண்ணோம். ஒவ்வொரு வாட்டி ஓட்டுக்கு மட்டும் வராம அது நிரந்தரமா ஒரு வழி பண்ணாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு கால்வாயை போட்டு கொடுக்கணும். அது எங்களோட ரொம்ப நாள் கோரிக்கை. நாங்கள் அது சம்மந்தமாக கலெக்டர் கிட்ட, பிடிஓ ஆஃபீஸில், எம்பி கிட்ட எல்லார்கிட்ட மனு கூட கொடுத்துருக்கோம். ஆனால் அதை பற்றி எந்த ஆக்ஷனும் இதுவரையும் எடுக்கலை.
சொன்ன மாதிரி முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா அந்த இடம் இப்படித்தான். ஒரு அரசு நிர்வாகத்துடைய கவனமே வரமாட்டேங்குது. நாங்கள் பல முறை புகார் கொடுத்தோம். முதலமைச்சரை இங்கே கொடுத்துருக்கோம், பிடிஓ ஆஃபீஸ் கொடுத்துருக்கோம், கலெக்டர் கொடுத்துருக்கோம், மந்திரி கொடுத்துருக்கோம், லோக்கல் எம்எல்ஏ கொடுத்துருக்கோம், எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். ஆனால் எங்களுக்கு பொதுவான ப்ராப்ளத்துக்கு ரூட் காசு பார்த்தீங்கன்னா மீஞ்சூர்லேருந்து உள்ள சாக்கடை தண்ணி மழை நேரத்தில் ஃபுல்லாக இங்கே வந்து சேருது. அந்த தண்ணிக்கு வடிகால் அமைச்சு இங்கே வரவிடாம தடுத்தாலே இந்த ப்ராப்ளம் நின்றுடும். இங்கே உள்ள மழை தண்ணி வந்து அது எல்லா இடத்துல உள்ள பொதுவானதுதான். மேல இருந்து மீஞ்சூருடைய வடிகால் சாக்கடை தண்ணி ஃபுல்லாக அங்கே சரியான வடிகால் இல்லாதனாலையும் எங்களுக்கும் இல்லாதனாலையும் இந்த சிரமத்துக்கு நாங்கள் ஆளாகிறோம். இது பல முறை பல அதிகார அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் அரசாங்கத்துக்கு கெட்ட பேருக்காகவோ இல்லை இவங்களுடைய முடியாம இயலாம என்னாலேயோ இந்த வசதி அவங்களால செய்து தரப்படாமல் இருக்குது. இது உங்க கவனத்துக்கு கொண்டு வரோம். நீங்களாவது எங்களுக்கு நல்லது நடக்கும் மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.